உங்க ஃபேமிலியில, உங்க வியாபாரத்துல ஒரு விழுதல் வருகிறது என்றால் கர்த்தர் வெளிப்படுத்துவார். இந்த இடத்துல உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, இந்த இடத்துல உனக்கு விரோதமா சில காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல நீ விழுந்து போகிற சூழ்நிலை வருது, கர்த்தர் எச்சரிப்பார். நீங்க நன்றா அறிஞ்சுக்கிடுங்க, ஆசீர்வாதத்துக்கு பட்சபாதம் இல்லை. அது எல்லாத்துக்கும் கிடைக்கும். நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நான் நூற்றுக்கு நூறு கேரண்டியா சொல்றேன். இன்னைக்கு ஒருவேளை நீங்க கஷ்டப்படலாம், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆனால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டாதான் நீங்க ஆபத்துக்கு தப்பித்துக் கொள்ள முடியும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை.
தேவனிடத்தில் அல்லேலூயா, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. எதுல பட்சபாதம் இல்லை? அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். தேவனிடத்துல பட்சபாதம் கிடையாது, பார்ஷியாலிட்டி அது கிடையாது. எந்த விஷயத்துல? ஆசீர்வாதத்துல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனிடத்துல பட்சபாதம் இல்லை. எதுலன்னு சொன்னா ஆசீர்வாதத்துல பட்சபாதம் இல்லை. அதனாலதான் இந்த உலகத்துல யாரெல்லாம் கடினமா உழைக்கிறாங்களோ அவங்களாம் எப்படி இருக்காங்க? பிளெஸ்ஸிங்கா இருக்கிறாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ரெண்டு வாழ்க்கை இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை ஒன்று, சரீரப்பிரகாரமான வாழ்க்கை ஒன்று. ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம எவ்வளவு விரும்புகிறோமோ நமக்கு தெரியாது. அது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட காரியங்கள். ஆனால் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தில் எல்லாருமே மேன்மை அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த கூட்டத்தில் ஏன் காலை வேளையில வந்து உட்கார்ந்துருக்கிறோம் என்றால், எனக்கு ஒரு நன்மை கிடைத்து விடாதா, நான் ஆசீர்வதிக்கப்பட மாட்டேனா, என் வீடு கட்டி விட முடியாதா, என் பிள்ளை திருமண காரியத்தை நல்லா நடத்திட மாட்டேனா, இப்படி ஏதோ ஒரு காரியங்களுக்காக நாம் தேவனிடத்தில் வருகிறோம். வேதம் சொல்லுகிறது அவருக்கு பட்சபாதமே இல்லையா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன் அப்படி சொல்ல காரணம் என்ன? ஆதியாகமம் புஸ்தகத்துல பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது,
கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே ஆ, அவன் புறப்பட்டு போனான்.
அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான்.
லோத்தும், நல்லா பாருங்க, ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டவன், தேவனுடைய சத்தத்தை உணர்ந்தவர். ஆனால் லோத்து அப்படி அல்ல. அதனாலதான் அவர் பின்மாற்றத்துக்கு போகிறார். தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்வதற்கு விட்டு கொடுக்கிறார். ஆனா ஆபிரகாம் அப்படி அல்ல. அழைக்கப்பட்டவன் ஆபிரகாம் தான். ஆனா கூட போனது யாரு? லோத்து. வேதம் சொல்லுகிறது, அதே ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, ஆ
தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான்.
உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான்.
அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
அங்கே ஆபிராம், நல்லா கவனிங்க, ஆபிரகாமை தான் தேவன் அழைத்தார்.
ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். ஆபிரகாமை நம்பி லோத்து வந்தார். ஆனால் லோத்துவிடத்தில் கர்த்தர் பேசினார் என்று வேதம் சொல்லவில்லை. லோத்துவ தேவன் ஆசீர்வதிப்பேன் சொல்லவே இல்லை. ஆபிரகாமை நம்பிதான் வருகிறார். இன்றைக்கு சொல்லுகிறேன், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு பின்பாக சிலரை கர்த்தர் கொண்டு வருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இவ ரெண்டு பேரும் வர்றாங்க. அடுத்த வசனத்தை வாசிக்கும், அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆபிராமுடனே லோத்தும் லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன.
ஆபிராமுடனே வந்த லோத்தும் லோ- லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனாலதான் சொல்றேன், அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. ஆசீர்வதிக்கிறதுல இங்க வந்திருக்கிற பிள்ளைகள், இதை கேட்கிற பிள்ளைகள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களை தான் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆசீர்வாதம் என்றால் நாம் இந்த உலகத்திலே பார்க்கக்கூடிய ஆசீர்வாதம். அதனால்தான் லோத்து ஏறெடுத்து பார்க்கும்போது நல்ல பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய செழிப்பான இடத்தை பார்த்தார். ஆபிரகாம் அப்படி பார்க்கவில்லை, கர்த்தரை பார்த்தார். வித்தியாசம் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இவனுக்கு எல்லாமே இருக்குது. ஆனா ஆபிரகாம் தொழுது கொண்டார், லோத்து தொழுது கொண்டார் என்று வேதம் எழுதவில்லை. ஆனா கர்த்தர் அதுல பார்ஷியாலிட்டி பார்க்கல. ஆசீர்வாதம் தானே, அது தேவனுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த உலகத்தை உண்டாக்கும் போதே கையளித்து விட்டார். நம்ம கடந்த நாள்ல வாசித்தோம் நோவ ஆதியாகம புஸ்தகத்துல, இந்த உலகத்தில் உண்டாக்கப்பட்ட அத்தனை மரம், செடி, பழ வகைகள், ஆடு மாடு எல்லாவற்றையும் மனிதனுக்கு கையளித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பார்ஷியாலிட்டி இல்லை, பட்சபாதம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. வசனம் சொல்லுது பாருங்க. அதே பதிமூணாம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது,
அவர்கள் ஒருமித்து கூடியிருக்க
அவர்கள் ஒருமித்து கூடியிருக்க
அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது.
அந்த பூமி அவர்களை தாங்க கூடாது இருந்ததா. நல்லா கவனிங்க, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல். ஆனா அழைச்சது ஆபிரகாம தான். ஆனா அந்த ஆசீர்வாதம் மட்டும் ஆண்டவர் பட்சபாதம் பார்க்கல. அவனும் ஆடுகளை மேய்க்கிறார், ஆபிரகாமும் ஆடுகளை மேய்க்கிறார். ஆபிரகாம் மேய்ப்பருக்கும் வேலைக்காரங்க இருக்கிறாங்க, லோத்துக்கும் வேலைக்காரங்க இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பெருகிறாங்க. நம்ம ஆண்டவர் பட்சபாதம் இல்லை இருக்கிற தேவன் அல்ல. ஆமென் சொல்லுங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி ஆசீர்வதிக்கிறவர். அவங்கெல்லாம் படிச்சுட்டாங்க, ஆசீர்வாதமா இருக்கும். உன்னை படிக்காதபடி உன் வேலையில உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். படித்தவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறார் என்றால் படிக்காத உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார். இந்த உலகத்துல அதை நான் எப்பவுமே யோசிப்பேன், ஒரு வீடு கட்ட வேண்டும் என்றால் ஒரு மனிதனால கட்ட முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வேலை திறமை கொடுத்திருக்கிறார். குழி எடுக்கணும், பில்லர் போடணும், கம்பி கட்டணும், ஆர்சிசி போடணும், எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணணும், பிளம்பிங் வேலை செய்யணும், பெயிண்ட் அடிக்கணும். இதெல்லாம் பூரணமாகும் போது தான் ஒரு வீடே வருகிறது. அதுபோல தேவன் இந்த உலகத்துல மனிதனை படைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை கொடுத்திருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அது கடைசியில எல்லாம் முடிச்சு பெயிண்ட் அடிச்சு பார்த்தாதான் எல்லாத்துக்கும் தேவை மரம், கதவு எல்லாம் பார்த்தாதான் ஒரு வீடு அமைப்பு வருகிறது. அதுபோல தேவனுடைய பிள்ளைகள் நாம கர்த்தர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. ஆமென் சொல்லுங்க. ஏன் பட்சபாதமா இருக்காருங்க? ஏங்க நானும் தான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆண்டவருக்குள்ள இருந்துச்சு, ஒரு ஆசீர்வாதம் இல்லை நம்ம நினைக்கிறோம். இல்லை, நீங்க அதுக்கேற்ற பிரயாசம் இல்லை, அதுக்கேற்ற முயற்சி இல்லை. நான் எழுபத்தஞ்சாம் சங்கீதத்தில் நீ காலையில் அதை தியானிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், உன் கொம்பை உயர்த்தாதிருப்பாய். எத்தனை பேருக்கு அந்த வார்த்தை பிடிக்குது பாருங்க. கொம்பு என்றால் பெருமை. நம்ம பெருமை, நம்மகிட்ட இருக்கிற பெருமை இருக்கு பாருங்க. நான் யாரு தெரியுமா, நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உன்னெல்லாம் அப்படி இப்படி நம்ம பேசுகிற அந்த பெருமை உயர்த்தாதான் கர்த்தர் சொல்லுகிறார். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ரெண்டு பேருக்குமே ஆசீர்வாதம் இருந்தது. ஆசீர்வாதம் பட்சபாதம் பார்க்க மாட்டார். ஆமென் சொல்லுங்க. பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, ஆசீர்வாதத்துக்கு பட்சபாதம் பார்க்க மாட்டார். ஹல்லேலூயா. என்னைக்கு உங்களுக்கு எனக்கு கர்த்தருடைய வசனம் நான் திங்கக்கிழமை கேட்கணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்காம நான் வேலைக்கு போக மாட்டேன்னு வந்தீங்கன்னா தான் நீங்கள் வருவீங்க. இல்லைன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு வந்தேன் பிரதர், காலைல எழும்ப முடியல. விடிய காலம் மூணு மணிக்கு வந்தேன் பிரதர், என்னால் எழும்ப முடியலன்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்லிடுவோம். நீங்கள் கர்த்தரை பார்க்கணும், கர்த்தருடைய வசனத்தை கேட்கணும். இந்த காலை வேளையை அந்த வாரத்தில் ஒரு நாள் நான் என்னுடைய வியாபாரத்துக்காக என் வேலைக்காக ஒரு மணி நேரம் நான் ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்து வருவேன்னு சொன்னால் மாத்திரம் பாசத்தில் வந்தால் தான் வர முடியும். அல்லேலூயா. நீங்கள் சூழ்நிலை பார்த்தா என்ன பண்ண முடியாது, வர முடியாது. நான் உண்மையே சொல்கிறேன். சில நேரங்களில் வெளியில் ப்ரேயர் மீட்டிங் வரும்போது ஆண்டவர் ஆண்டவரே கன்வென்ஷனே ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் தான் வரும், எப்படி இந்த கூட்டத்தை நடத்த போகிற ஆண்டவரே? இப்போ பிப்ரவரி மாதம் கூட ஊரில் மூன்று நாள் மீட்டிங், மூணு நாள் சொன்னேன், இப்போ அஞ்சு மணிக்கு பஸ்ஸுக்கு போட்டிருக்கேன் சாயங்காலம், நான் காலையில் அஞ்சு மணிக்கு அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கணுன்ட்டு. அஞ்சு மணிக்கு எந்த வண்டி போகுது சென்னைக்குன்றான். கவர்மெண்ட் வண்டியில் போட்டாலும் பரவாயில்ல, எப்படியாவது கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை, அதுதான் முக்கியம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் சரி, கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய ஆராதிக்காத பிள்ளைகளாக இருந்தாலும் அவர் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. ஆமென் சொல்லுங்க. லோத்து நீதிமான் தான். லோத்து வந்து தவறான ஆள் கிடையாது. ஆபிரகாம் கூட ஒரு ஆள் இருக்காருன்னா அவர் யார் தான்? நீதிமான். வேதம் சொல்லுது லோத்து நீதிமான். சரி, அப்ப எந்த இடத்துல அவர் பார்ஷியாலிட்டி காண்பித்தார்? அதை மட்டும் உங்களுக்கு காண்பிச்சு கொடுக்குறேன். கட்டாயம் கர்த்தர் காண்பித்தார். ஏன்னா அதுக்கு காட்டணும்ல. தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கும் தேவனை தேடாத பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதம் வேற, நம்பாத பிள்ளைகள் வர்ற ஆசீர்வாதம் வேற. வாசிக்கலாமா? முதலாவது பாருங்க, ஆதியாகமம் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம். திருப்பிக் கொள்ளுங்க, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூணாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது வாசிங்க. பதினெட்டு ரெண்டு மூணு.
தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது,
இது ஆபிரகாம் ஆ தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆ
இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள்.
நின்றார்கள்.
அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலில் இருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே,
கண்ட உடனே ஆ தரை மட்டும் குனிந்து, நல்லா கவனிங்க, இங்கே தான் டிஃப்ரெண்ட்.
ஆபிரகாம் யாரை பார்த்தாரு? ஆண்டவரை பார்த்தார். ஆண்டவருடைய சத்தத்தை பார்த்தார், ஆண்டவருடைய சாயலை பார்த்தார். அதனாலதான் ஒரு புற காரியங்களை விட்டுட்டு வருகிறார். ஆனா லோத்து பார்க்கிறார் பாருங்க. அதை பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
அந்த இரண்டு தூதரும்
நல்லா கவனிங்க. அங்க எத்தனை தூதர்? மூன்று. இங்க எத்தனை?
ரெண்டு
ரெண்டு. அங்க மூன்று பேர், இங்க ரெண்டு பேர். டிஃபரண்ட் இருக்கு. ஆ, ரெண்டு தூதரும்.
சாயங்காலத்திலே
அவர் அவர் எப்ப பார்த்தாரு அவங்கள? மத்தியானத்துல. இப்ப இவர் எப்ப பார்க்காரு?
சாயங்காலம்
சாயங்காலத்துல பார்க்காரு. சாயங்காலத்துல சோதோமுக்கு வந்தார்கள்.
சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான்.
நல்ல கவனிங்க. சோதோமின் வாசல்ல உட்கார்ந்திருந்தான்.
அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து
கண்டு எழுந்து ரெண்டு பேருமே எதிர்கொண்டு தரை மட்டும் குனிஞ்சது உண்மைதான், மாற்று கருத்தே இல்லை. ஆபிரகாமும் குனிந்தார், லோத்துவும் குனிந்தார்.
குனிந்தார்.
இப்போ இந்த அண்ணனுடைய சுவாபம் அந்த தம்பிக்கு வருது, அவ்வளவுதான். பாருங்க அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க. ஆ, ரெண்டாவது வசனம்.
ஆண்டவன்மார்களே, ஆண்டவரே,
அவர் யாரு எப்படி சொன்னாரு? ஆண்டவரே. இவர் என்ன சொல்லிட்டாரு?
ஆண்டவன்மார்களே,
யாரு ஆண்டவர்னு தெரியல. தான் டிஃபரெண்ட். புரியுதா உங்களுக்கு? நீங்க தேவனோடு பேசிட்டே இருந்தாதான், கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு கொண்டே இருந்தாதான், கர்த்தருடைய கூட்டங்களுக்கு கர்த்தர் நடத்துகிற அபிஷேக கூட்டத்துக்கு கலந்து கொண்டே இருந்தாதான் கர்த்தருடைய வார்த்தை என்னன்னே உங்களுக்கு தெரியும். இவருக்கு ஆசீர்வாதம் இருந்தது, இவருக்கு சொத்து சுகங்கள் இருந்தது. அதனாலதான் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு பிரச்சனை வரும்போது இவர் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து தன் முயற்சியில போறாரு. இவர் ஆண்டவரை பார்க்கறதுனால ஆண்டவர் யாருன்னு கண்டுபிடிச்சுக்கிட்டாரு. லோத்துக்கு என்ன தெரியல, எது ஆண்டவர்னே தெரியல. ஆண்டவரே போகலாங்க, அழிக்கிற தூதர்கள் தான் போறாங்க. இவங்க மூன்று புருஷர்கள், அங்க ரெண்டு புருஷர்கள், சேம் தான். கொஞ்சம் அண்ணனோட ஒட்டி வந்ததுனால, இணைஞ்சு வந்ததுனால அந்த சாயலை காண்கிறாரே தவிர கர்த்தரை பார்க்கல. கர்த்தரை பார்க்காதனாலதான் அவர் குடும்பம் அழிந்து போகிறது. ஒரு அலையிலே சொல்லுங்க.
அல்லேலூயா,
நீங்க எல்லாரும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த ஒரு சத்தம் நமக்கு போதும். இவர் சொல்றாரு ஆண்டவரே என்று சொல்லி, மத்தியான உஷ்ண வேலை என்றால் வெயில், வெயில்ல கர்த்தருக்கு காத்திருக்கிறார், தேவனை தேடுகிறார். சோதோம் பட்டணம் அழிய போகிறது, குடும்பம் அழிய போகிறது, ஆண்டவர் எப்போ இவங்க வருவாங்க? ஆபிரகாம் பார்க்கிறார், எப்போ கர்த்தர் வருவாரு, எப்போ அவருடைய பாதத்துல விழுந்து இந்த பட்டணத்தை அழிக்காதபடி என் சகோதரன் அங்க இருக்கிறாங்கிற ஒரே எண்ணத்தோடு ஆபிரகாம் காத்திருக்கிறார். தூக்கம் வரல.
லோத்துவும் காத்திருக்கிறார். ரெண்டு பேருக்கும் பார்ஷியாலிட்டி பாருங்க. பட்சபாதம் இல்லாத தேவன் எதுல என்றால் ஆசீர்வாதத்தில். அதனாலதான் இன்னைக்கு கர்த்தர் அறியாத ஜனம் பெரிய மல்டி மில்லியனரா இருக்கிறான். உலகத்துல நான் பெரிய பணக்காரன் என்று சொல்லுகிறான், ஆனா அவன் தேவனுடைய சத்தத்தை அறிந்து கொள்ளவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் எவ்வளவு வித்தியாசப்படுத்துகிறார். நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் தேவனோடு வாழ்கிறவர்களாய் இருந்தாதான் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் என்று கர்த்தர் சொல்லுவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. உங்க வியாபாரத்துல என்ன பிரச்சனை வரும், உங்க வேலையில என்ன பிரச்சனை வரும், பைபிள் அழகா சொல்லுது. ஆதியாகமம் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது,
செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
நான் செய்ய போகிறதை ஏன் லோத்துவ சொல்லல? லோத்துக்கு விருப்பம் இல்ல, தேவனோடு இணையணும்னு ஆசை இல்லை. எதை கடமைக்கு பிரேயருக்கு வரோம், இந்த ஆள் வேற ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு கூப்பிட்டுட்டே இருக்காரு. கடமைக்கு வர்ற உங்களுக்கு சாதாரணமான ஆசீர்வாதம் இருக்கும், ஆனா அதெல்லாம் எடுக்கப்பட்டுரும். கர்த்தரை நேசிச்சு வர்ற பிள்ளைகளுக்கு ஒரு குறை இருக்காது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. சொல்ற, ஆபிரகாமுக்கு மறைக்காம நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். அவர் என்ன சொல்றாரு? ஆபிரகாம் நான் செய்ய போகிறதை.
ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
அப்போ உங்க ஃபேமிலியில உங்க வியாபாரத்துல ஒரு விழுதல் வருகிறது என்றால் கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க. இந்த இடத்துல உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, இந்த இடத்துல உனக்கு விரோதமா சில காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல நீ விழுந்து போகிற சூழ்நிலை வருது, கர்த்தர் எச்சரிப்பார். என்னை எச்சரித்திருக்கிறார். ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் திடீர்னு ஆவியானவர் எழுப்புவார். இந்த காரியம் உனக்கு விரோதமாய் செய்யப்படுகிறது, நீ இதுல ஜெபிக்கலைன்னா விழுந்து போய் விடுவா, எழும்பு என்று சொல்லுவார். ரெண்டு மணிக்கு எழுந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவேன். டைமே பார்க்க தெரியாது. ஜெபம் பண்ணி முடிச்சா மூன்றரை மணி நாலு மணி ஆயிருக்கும். கர்த்தர் சொல்லுவார், இனி போய் படுத்துக்கொள், உனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் நான் முடித்து விட்டேன். அப்போ தான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைக்கல, ஆனா லோத்துவுக்கு மறைக்கிறார். ஏன்? அவன் தேவனை தெரிந்து. சர்ச்சுக்கெல்லாம் போனா ஒரு நேரம் போனோம், ஒரு மணி நேரம் போனா சும்மா எப்ப பார்த்தாலும் சர்ச்சு சர்ச்சு, அங்க போனாதான் உனக்கு தெரியும். அல்ல இல்லையா சொல்லுங்க. சிலருக்குலாம் என்ன தோணும், எதுக்கு சும்மா சும்மா சர்ச்சில் போய் கிடக்கிற? ஐயா, நீ ஊழியம் செய்யணும்னு தான் ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார். நீ தேவனுக்கு ஏதாவது செய்தாதான் உன்னிடத்துல சொல்லுவார் ஆண்டவர். இங்க ஆபிரகாம் ஆபிரகாமிடத்துல பேச காரணம் என்ன என்று சொன்னால், ஆபிரகாம் தேவனோடு இருந்தார். லோத்து கூட ஓட்டிட்டு வந்தவர். அதனாலதான் அவருக்கு தெரியல கர்த்தர் இதுல வரலன்னு. ஆனா ஆண்டவர்மார்களே, யாருப்பா இதுல கர்த்தர்னு யாருக்கு தெரியல? லோத்துக்கு தெரியல. நல்லா அறிஞ்சுக்கிடுங்க தெய்வ பிள்ளைகள். தேவனோடு இருக்கிற அந்த ஐக்கியத்திலே நீங்கள் பலப்பட வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த சத்தம் கேட்காததுனால, ஆண்டவருடைய சத்தம் உனக்கு கேட்கல, கேட்டாலும் புரிஞ்சுக்கிட முடியும். நீ கர்த்தரோட கனெக்டிங் இல்லையே. உன் வியாபாரம் விழ போகிறது, உன் வேலை விழ போகிறது என்றால் உனக்கு தேவனோட கனெக்டிங் இருந்தால் தேவன் எல்லா சூழ்நிலையும் சாதகப்படுத்தி தருவார்.
இப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் தேவனிடத்துல ஆசீர்வாதத்துக்கு பட்சபாதம் இல்லை தவிர அவரை தேடுவதுதான், தேடுகிற பிள்ளைகளுக்கு தான் தான் தெரிந்து கொண்ட வழியை போதிப்பார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதில் தான் ரோமர் புஸ்தகத்தை நீங்கள் திருப்பும் போது அந்த வார்த்தை ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரோமர் பத்தாம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க, பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ரோமர் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, பட்சபாதமே இல்லை. ஆ எல்லாருக்கும் கர்த்தரானவர்
எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும்
தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும்
ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார்.
எப்படி இருக்காரா? யூதன் கிடையாது. யூதன்னா உனக்கு டிஃப்ரெண்ட் கிடையாது. இங்க மாத்தி எழுதிட்டார். அவனுக்கு தான் நான் மேன்மையான ஆசை இல்லை, உனக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கிறது. படிப்பறிவு இல்லாத பேதுருவை கொண்டு படித்த யூத ஜனங்களுக்கு பயன்படுத்தினார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிச்சு பாருங்க, இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், இவர்களுக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது என்று எல்லாரும் கிரகிக்கத்தக்கன பயன்படுத்தினார். ஆனா நல்ல படித்த பவுலை கொண்டு புறஜாதிகளை பயன்படுத்தினார். டிஃப்ரெண்ட் பார்த்தீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, அவர் இன்னும் அந்த தமிழ் வேதா கொஞ்சம் விளக்கமா சொல்லுது. அவர் ஒருவரே அனைவருக்கும் உரிய கர்த்தரானவர், தன்னிடம் நம்பிக்கை உள்ள அனைவருக்கும் ஆசீர்வாதம் தருகிறாராம். யாரை நம்பி நம்பி இருக்கிறவங்களுக்கு? தன்னிடம் கர்த்தரை நம்பி இருக்கிற ஜனத்துக்கு. அதனாலதான் அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் ஒன்னாம் வசன புறஜாதியாரும் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதருக்குள்ளே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதத்துல பட்சபாதம் இல்லை. கட்டாயம் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, கண்டிப்பா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இந்த கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. என்ன இருக்குன்னா, நான் சர்ச்சுக்கு போறேன், நான் வியாபாரி மீட்டிங் போறேன், ஆனா அவன் ஒண்ணுக்குமே வரமாட்டான், அவன் நல்லா தானே இருக்கா நம்ம நினைக்கிறோம். நீ தேவ சத்தத்தை கேட்கிறவன், அவன் தேவ சத்தத்தை கேட்காதவன். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. உங்களுக்கு மற்றவங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கிறது. உங்களுக்கு மற்றவங்களுக்கு நிறைய ஆண்டவருடைய அந்த பாருங்க, ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. லோத்து வந்து ஆபிரகாம் கூட தான் வந்தாரு, மாற்று கருத்தை இல்லை. ஆனால் தேவ சத்தத்தை கேட்கவில்லை. கடைசியில கூட இவருடைய தீர்மானத்தை தான் கர்த்தர்ட்ட சொல்றாரு, ஆண்டவரே அந்த மலைக்கு போகட்டுமா என்று கேட்கிறார். மறுபடியும் அவருடைய பார்வை எங்கே தான் போகுது? ஆசீர்வாதத்தை நோக்கி தான் போகிறது. ஆண்டவர்கிட்ட கேட்கல, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், நான் விழுந்துட்டேன், எங்க அண்ணன் சமாதானமா இருக்காரு, ஆனா நான் விழுந்துட்டேன், நான் தம்பி விழுந்துட்டேன், சித்தப்பா பையன் என்று வேதம் சொல்லுது, நான் விழுந்துட்டேன், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அப்படி சொல்லவே இல்லை. ஆண்டவரே அந்த மலைக்கு போயிட்டு அதனால ஜெக ஜெக ஜெகன்னு இருக்கு, அந்த வியாபாரம் பெரிய வியாபாரம், அவனுக்கெல்லாம் நல்லா ஓடுது, எனக்கு ஓட மாட்டுது, நான் மட்டும் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன் கேட்குறான். ஆண்டவர் சொன்னா ஓடிப்போ. அப்படி கேட்டால் அப்படித்தான் சொல்லுவார். அவன் ஓடிப்போ, திரும்பி திரும்பி உனக்கு இந்த அந்த ரெண்டு வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஆண்டவரை பாருங்க, இங்கே நல்ல சுகமாக இருக்குது, இங்கே நல்லா அப்படியே போனால் சும்மா உட்காந்தே நமக்கு சம்பளம் தருவான்னா நாலு நாளில் அனுப்பிச்சி விட்ருவான். நீ வேலை செஞ்சு வாங்கினாதான் நிரந்தரமாகும். அல்லேலூயா சொல்லுங்க. நான் வேலை செஞ்சு அவருடைய சம்பளம் வாங்கினாதான் நிரந்தரம். ஒரு சின்ன வார்த்தை கூட உலக பிரகாரமான காரியத்தை எடுத்தால் எனக்கு நிம்மதியாக இருக்காது. அப்படியே உடனே ஆஃப் பண்ணிடுவேன். ஆ, அவரே பேசணும், அவர் பேசினா கொண்டு கொடுக்கணும். இதில் சின்ன விஷயத்தில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பண்ணுறாரு, ஜனங்களுக்கு எப்படி இதை எடுத்து சொல்லி அவங்களும் இதை மாதிரி கர்த்தரை ஏற்றுக்கணும். இதே நோக்கமாக இருக்கிறது தேவனுடைய பிள்ளைகளே. அப்போ கர்த்தருடைய நாமத்தினாலே புறஜாதிகள் கூட பாருங்க, வேதம் சொல்லுது. மற்ற அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே அழகான ஒரு கர்த்தரை அறியாத ஒரு தேசத்தில் உள்ள மனிதன் வாசிங்க.
இத்தாலியா பட்டாளம் எனப்பட்
இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட ஆ
பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான்.
ஆ ஆ ஆ தேவபக்தி, ஆ
அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து
தேவனுக்கு பயந்து, ஆ
ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து
மூணாவது மிகுந்த தர்மங்களை செய்கிறவன்.
எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
எத்தனை பேருக்கு அதிபதி? நூற்றுக்கு அதிபதியாம். ரெண்டு பேரை வச்சுட்டு எனக்கு ஜெப நேரம் இல்லைன்றோம். நம்ம வீ நம்மகிட்ட வேலை செய்கிறவங்க எத்தனை பேர்? ரெண்டு பேர் இருப்பாங்க. இல்லைன்னா நம்ம குடும்பத்தை எடுத்துக்கிடுங்க, எனக்கு டைமே இல்லை பிரதர், இவங்களை மேய்க்கிறதுக்கே சரியா இருக்கும்போ. நூற்றுக்கு அதிபதி தேவனுக்கு பயப்படுகிறார், தேவனுக்கு பக்தி இருக்கிறது, தர்மங்களை செய்கிறார், ஜெபம் பண்ணுகிறார். புறஜாதிகள் மேல் தேவனுடைய ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். யூதன் என்று கிரேக்கன் என்று வித்தியாசம் இல்லை. அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்குமே வரும். ஆனா நீங்கள் எப்படி தேவனை தேடுகிறீர்கள் என்பதுதான் இங்கே கருப்பொருள். ஆண்டவரை நீங்கள் பார்க்க பழகணும், ஆண்டவரோடு பேச பழகணும். ஆண்டு அப்ப சொல்ல, ஆண்டவர் இந்த பிஸ்னஸ் வேண்டாம் உனக்கு, இது எனக்கு பிரியமில்லாத பிஸ்னஸ், நீ கடந்து போய் என்று சொல்லுவார். இந்த வார்த்தை நீ பேசாத, இது எனக்கு பிரியமில்லாத வார்த்தை. நேற்று ஒரு வீட்டில் பிரசங்கம் பண்ணி நல்லா கர்த்தருடைய வார்த்தையை பேசி மத்தியான வேளையில் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த தகப்பனார் அந்த பிள்ளைகளை பார்த்து மூதேவிங்களை போய் தொலைங்கன்னார். அப்படி சொல்லக்கூடாது ஐயா, இவ்வளோ நேரம் சத்தியத்தை கேட்டு எளிமையாக வருது அவங்களுக்கு. அதுக்கு அவங்க வேற ஆயிரம் அர்த்தம் சொல்லலாம். மூதேவின்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். தேவனுடைய பிள்ளைகள் வாய்கள் அப்படி வரக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீ தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டும். அவன் ஆண்டவரே விழுந்துட்டான் பாருங்க. ஆண்டவருக்கு மாத்திரம்தான் அந்த கணம், தூதர் கூட அந்த கணம் கிடையாது. யாரு? ஆபிரகாம். ஆண்டவருக்கு தான் அந்த கணம். இந்த கணம் அங்கே ஆண்டவர்கிட்ட ஆபிரகாம் சாப்பாடு கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்குறாரு. எல்லாம் சாப்பிட்டு போகும்போது ஆண்டவர் போயிட்டார் மேலே. தூதர்கள் தான் போறாங்க அழிக்கிறதுக்கு. இவன் எந்த தூதனே எந்த தூதனே தெரியல. உன் பைபிள் படிச்சாதானே எந்த தூதன் தெரியும், இல்லை கர்த்தரை அறிஞ்சுக்கிட்டா தானே தெரியும். இப்போ உங்களுக்கு கூட படித்தா தானே தெரியும் எப்படிலாம் ஆசீர்வாதம் இருக்குன்ட்டு. இதெல்லாம் நார்மலாக மாதம் ஆனால் சம்பளம் வாங்குகிறோம், வீடு சாப்பிட்றோம், வாடகை கொடுக்குறோம், ஆண்டவர் தோத்திரம் பண்ணுறோம், காணிக்க போடுறோம், தசமாக கொடுக்குறோம், ஆ நான் சர்ச்சை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம்.
அந்த வாழ்க்கை வாழாதீங்க. அவர் சத்தத்தை கேளுங்க. ஆமென் சொல்லுங்க. பிரேத குழியில இருக்கிறவங்க கூட இயேசுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வருமா? அப்போ உங்களுக்கு தெரியணும், எக்காலம் தொனி ஒலிக்கும் போது உலகத்துக்கு தெரியாது. இயேசு சொல்லுவார், நானே வாசல் வந்திருக்கிறேன்பா. அப்போ கண்ணு தெரியணும் உங்களுக்கு. இயேசு இந்த பூமியில வந்து நிற்பாரு. புற மக்களுக்கெல்லாம் தெரியாது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எடுத்து கொள்ளப்படுவாங்க. அப்போ உங்களை சத்தம் கேட்கணும். யாரு சத்தம் இது, இது யார் பேசுறது கேட்கணும். மிருகம் கூட கரெக்டாக கேட்கும். இது என் முதலாளி பேசுறாரு, இது இந்த அம்மாவுடைய சத்தம், என்னை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஓடி வரும். ஒரு ஆட்டுக்குட்டி ஓடி வரும், கோழி ஓடி வரும். ஆனால் மனுஷர்களாகிய நாம நம்மை உண்டாக்கின தெய்வத்தின் சத்தத்தை கேட்பதற்கு நாம் ரெடியா இல்லை. உலக பிரகாரமான ஆசீர்வாதம் நிற்கிறோம் தேவனுடைய பிள்ளைகளே. அப்போ நீங்கள் நன்றா அறிஞ்சுக்கிடுங்க, ஆசீர்வாதத்துக்கு பட்சபாதம் இல்லை. அது எல்லாத்துக்கும் கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நான் நூற்றுக்கு நூறு கேரண்டியாக சொல்கிறேன். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் கஷ்டப்படலாம், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆனால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டாதான் நீங்கள் ஆபத்துக்கு தப்பித்து கொள்ள முடியும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த ஆபிரகாம் திறப்பிலே நின்றார் தம்பிக்காக. ஆபிரகாம் நூற்றி எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்ன பண்ணார்? நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். இந்த லோத்தோட கதை அதோடு முடிந்து போகிறது. ஒழுங்கா அண்ணனோட சேர்ந்து கர்த்தரை ஆராதித்திருந்தா நிச்சயமாக இவரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரவேசித்திருப்பார். நீதிமான் தான், உண்மையா இருக்கிறவர்கள் தான். இன்னைக்கு நிறைய நீதிமான்கள் நல்லா இருப்பாங்க. ஆனா நீதிமான் தேவனுக்கு தேவையில்லை, பாவி தான் தேவை. ஆனாலும் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு கீழ்ப்படுகிற ஜனம்தான் கர்த்தருக்கு தேவை. ஜெபிக்கும்படி அவர் எழுதி நிற்போம்.